Kumbakonam அருகே சுவாமிமலையை சேர்ந்த ஸ்தபதி ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதிக்கு padmasree விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதில் கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை Devasenathipathy சிற்பக்கூடத்தை சேர்ந்த ஸ்தபதி ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதிக்கு padmasree விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற G20 மாநாட்டிற்கு 27 அடி உயரம், 21 அடி அகலம், 21 டன் எடை கொண்ட அஷ்டதாகு லோக நடராஜர் சிலை வடிவமைத்து சுவாமிமலை Devasenathipathy சிற்பக்கூடத்தில் இருந்து அனுப்பப்பட்டது. அதற்காக ஸ்தபதி ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதிக்கு padmasree விருது அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
பெரிய கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி இந்த விக்கிரகம் பண்ணியிருக்கோம். ஹரேரமா ஹரே கிருஷ்ணா கோயிலோட அனைத்து கோயில்களும் எங்களுடைய பணிகள் நடந்திருக்கு. டெல்லியில் உள்ள கணேஷ் மந்திர் எல்லா கோயிலும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாரம்பரிய ஸ்தபதிகள் செய்யணும்னு சொல்லி பாரத பிரதமர் வந்து எங்கள்கிட்ட வந்து நடராஜர் சிலை செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சிலையை நாங்கள் வந்து குறுகிய காலத்தில், அதுவும் 6 மாத காலத்தில் நாங்கள் இந்த பணியை பண்ணியிருக்கோம். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு. padmasree விருதானது என்னுடைய கிராம மக்களுக்கும் என்னுடைய தொழில் உள்ளவங்க அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியை அளிக்கிறது என்பதை.